ஆகும். அதை அவங்க எழுதி வச்சுருக்காங்க. அது நான் வந்து பொறுப்பு கிடையாது. இதுதான் அன்றைக்கி நிகழ்வில் நடந்தது. ஸோ மரியாதைக்குரிய கோபிநாத் அவர்கள் வந்து அதாவது இணைந்து தான் செயல்பட போகிறோம். நம்ம மற்ற சங்கத்தோட யார் தலைவர் யார் செயலாளர் அப்படின்னு சொல்லி பேசி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இதுமாரி நாங்கள் இருக்கோம், உங்களுக்கு எந்த தேவையாக இருந்தாலும் எங்களை கால் பண்ணி கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு ரெட்டிஃபிகேஷன் பண்ணுறோம், நம்ம எல்லாருமே இணைந்து செயல்படலாம் அப்படின்னு தான் இந்த அஜெண்டாவை தவிர நம்ம சங்கத்தை வந்து இன்னொரு சங்கத்துக்கிட்ட எடுத்து போய் அடமானம் போட்டு அந்த அடமானத்துக்கு ஒரு பணம் கொடுத்து வட்டி கட்டுறதுக்கு இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் எல்லா குமாஸ்தாக்கிட்டையும் அந்த ஆஃபீஸ் வரைகிட்ட பேசி எந்த கோரிக்கை இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் நிறைவேற்றி தரோம், நாங்களும் ஒர்க் பண்ணுறதுக்கு தயாராக இருக்குன்றது தான் அந்த அஜெண்டாவுடைய வார்த்தைகள். நம்ம போய் ஒரு சங்கத்தோட சேரணும் நமக்கு அவசியம் இல்லை. நல்லா படிங்க, நான் நான் வேணா படிக்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க. தமிழ்நாட்டில் உள்ள வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கத்துடன் இணைந்து இணைந்து சேம நல நிதி மற்றும் இதர முன்னேற்றத்துக்காக செயல்படுவது சம்பந்தமாக இணைந்து தான் போட்டிருக்கேன்.
அதான் சார், இணைந்து வேணாம், அவங்கள வேணா இணைச்சிக்கலாம். நம்ம அவங்க சங்கத்தை இணைச்சிக்கலாமா அந்த மாதிரி அந்த மாதிரி கேளுங்க.
சார் நான் பேசி முடிச்சிடறேன் நான் பேசி முடிச்சிடறேன் அதாவது அவங்க சொன்ன டவுட் முடிச்சிடறேன். நான் வந்து இணைந்துன்றது வந்து அவங்கள நம்மளை கூப்பிடுறது, நம்மளை வந்து அங்கே போய் சேர்த்துக்கிறதுல நீங்க என்கிட்ட வாங்குறது தான் இணைந்து. இப்போ நம்ம அவங்கள கூப்பிட்டாலும் அவங்க நம்மளை கூப்பிட்டாலும் அது பேர் இணைந்து தானே தவிர இணைவதுன்னு போட்டதான் தப்பா வார்த்தை, இணைந்துன்னு போட்டா தப்பான வார்த்தை இல்லைம்மா. தமிழ் நல்லா படிங்கம்மா. இணைந்துன்றது வந்து மற்ற சங்கத்தோட சேர்ந்து வேலை செய்யறதாம்மா இணைந்து. இணைவதுனான சேர்ந்தாச்சுன்னு அர்த்தமா?
இணைந்து
சரி ஓகே, சரி ஓகே ஓகே நீங்க சொல்றதான் கரெக்ட். ஓகே, இப்போ மற்ற சங்க
சார் குமார் சார், ஒரே செகண்ட். நீங்க ஒரு சங்கத்துல இருக்கீங்க, எக்ஸ் பிரசிடென்ட் சீனிவாசன் ஒரு சங்கத்துல இருக்காரு. இப்ப நீங்க வந்து அடுத்தது அவர் வந்தாரு அந்த சங்கத்தை இணைக்கணும்னு சொல்லுவாரு. இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு இது. அதனால இதை இதுவே வேணான்றது தான். ஏன்னா வந்து இணைஞ்சு செய்யறப்ப அவங்க ஹெல்ப் கேட்டா நம்ம ஹெல்ப் பண்ண தான் போறோம். எந்த சங்கத்தை நம்ம ஹெல்ப் பண்ண போறோம். நீங்க ரெண்டாயிரத்தி இருபதுல அவங்க கேட்டா நீங்க ஹெல்ப் பண்ணீங்க கொரோனாக்கு, எல்லாத்துக்கும் காசு வாங்கி கொடுத்தீங்களா, அந்த மாதிரி செஞ்சுட்டு போயிடுவோம். அந்த சப்ஜெக்டே வேணாம், இணைந்துன்றத வார்த்தையே வேணாம். ஓனதான் அவங்க நம்ம ஹெல்ப் கேட்டா நம்ம செய்யலாம்.
அதாவது நான் அஜெண்டா தான் எடுத்து வந்திருக்கேன். வேணும் வேணான்றது நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அந்த மாதிரி நம்ம இருக்கலாம்.
அவங்க கோரிக்கை கேட்டாதான்.
ஆனா இது இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். வெல்ஃபேர் கமிட்டி மெம்பர்ஸ் வந்து மூணு போஸ்ட். இந்த மூணு போஸ்ட்ல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் அங்கே போய் உட்கார முடியும். All over Tamil Nadu. Bar council chairman ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டாரு, சென்னைக்கு தனியாக போஸ்ட் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. எலெக்ஷன் பிரகாரம் மூணு வேட்பாளர் யார் வராங்களோ அது எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க தான் மூணு போஸ்ட்டு. அதில் ஒருத்தர் ட்ரெஷரர் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் மீட்டிங்லேயே எலெக்ஷன் நடத்துகிறத சொல்லிட்டாரு. ஸோ சென்னைக்கு மட்டும் ஒரு போஸ்ட்ன்ற ஒரு கனவோடு தயவுசெய்து யாரும் இருக்காதீங்க. இன்றைக்கி சொல்லிடுறேன், இந்த இந்த வாக்கு இந்த சொல்லு வந்து அடுத்த எலெக்ஷனில் பிரதிபலிக்கும். நம்ம சங்கத்திலேருந்து ஒரு ஆள் போக முடியாது, ஐயப்ப சங்கமோ அல்லது தாமோதர சங்கத்திலேருந்து ஒரு ஆள் போவாங்கன்றதை நான் இந்த நேரத்தில் பதிவு பண்ணுறேன். உங்களுடைய ஒத்துழைப்புக்காக இந்த தீர்மானம் நிறைவேற்றாமல் இத்தோட இந்த இணைந்து செயல்படுவதை முடித்து வைத்துக் கொள்கிறேன். ஆனால் வருங்கால கட்டத்தில் நம்முடைய சங்கத்திலிருந்து ஒரு ஆள் பார் கவுன்சில் போவது நடக்காத ஒரு காரியம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நடத்தி கொடுத்தால் ரொம்ப சந்தோஷப்படுவதும் முதல் ஆளாக நான் இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன். இதுக்கு ஒரே வழி, நாம சென்னையில தலைமை சங்கம் உருவாக்கலாமே. ஏன் இணையணும் போய் காலத்தை ஒரு கெஞ்சிட்டு இருக்கணும்? நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பேர், அது ஆயிரம் பேருக்கு வேலிடு, அது ஆறுநூறு பேர் மெம்பர்ஷிப் இருக்கான். அப்படி இருக்கும்போது நம்ம போய் இணையணும். இங்க நம்ம தலைமை சங்கம் உருவாக்கு, அவங்க மட்டும் அர்த்தம். நம்ம இணையிறதுக்கு காலம் முடிக்கல, முடிக்கல, பிளீஸ் முடிக்கல.
அதாவது
காலம் முழுக்க உனக்கு கொத்தனை கிடைக்குமா? எனக்கு ஓட்டு போடுங்க, ஓட்டு போட்டு கெஞ்சி கிடைக்குமா? தேவையில்லை. நீ தலைமை உருவாக்கு, உருவாக்கிட்டா உனக்கு கொடுக்க கெஞ்சி கிடைக்கும் போது அதை விட்டு இணைய நினைக்கிறது விட்டுடுற. சங்கம் உருவாக்கணும்னு சொல்ல, பார்க்கணும் ஜெயிக்க வேணாம்னு சொல்ல, பார்க்கணும் ஜெயிக்கணும், உட்கார ஆரம்பிக்கணும். இப்போ சொல்லுங்க, தமிழ்நாடு முழுக்க மூணு ஓட்டு இருக்கு, சென்னைக்கு மட்டும் எத்தனை பேர் இருக்கு? அதுதான் தவிர்த்து தமிழ்நாடு ஓட்டு கிடையாது. ஆச்சுங்களா? அதுல நமக்கு ஓட்டு ஜெயிக்க முடியும், கண்டிப்பா சான்ஸ் இருக்கு. எவ்வளவு பெஸ்ட் ஐடியா தலைமை சங்கம் நம்ம உருவாக்கும், அதுக்கான முயற்சி எடுங்க. அதை விட்டு இணைய வைக்கிறது வேண்டாம்ன்றது கருத்து.
ஜெய்சா சந்தோஷம் தான் சொன்னேன், சந்தோஷம் தான் சொன்னேன்.
ஆமாங்க, நம்ம தலைமை உருவாக்கலாம். காலத்துக்கு ஒரு கொத்தனை பேர் வேணாங்க, அவங்க இடத்துக்கு கையால் பிடிச்சிட்டு அது வேணாங்க, நம்ம உருவாக்குவோம்.
சரி,
அதுக்கு பதில் சொல்லுங்க.
அதாவது ஒரு மாநில சங்கம் உருவாக்கணும்னா முதல்ல அந்த அந்த சங்கத்தோட நம்ம போய் இணைந்து பேசி இதுமாரி நாங்கள் ஒரு மாநில சங்கமாக உருவாக்க போகிறோம், எங்கள் கூட வாங்க அப்படின்னு முதல்ல இணைந்தால் தான் நம்ம மாநில சங்கமே உருவாக்க முடியும். நம்ம பாட்டு மாநில சங்கத்தை உருவாக்கி வச்சுட்டு நம்ம சங்கத்து உறுப்பினர் மட்டும் அதில் மெம்பராக இருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக யாருமே அதில் மெம்பராக இல்லைன்னா அது மாநில சங்கமே கிடையாது. முதல்ல அது தெரிஞ்சுங்க. சரி, வந்து உங்களுடைய கோரிக்கை பதில் சொல்லப்பட்டது.
குமார் சார், உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு. நீங்கள் வந்து ஐயப்பன் குரூப்பில் வந்து ஐயப்பன் வந்து என்ன உறுப்பினராகவும் தலைவராகவும் போடலன்றது சொல்கிறீங்க. அவங்களோட அஜெண்டா ஃபுல் அஜெண்டா கிட்ட இருக்குது. அதனால நீங்கள் உறுப்பினராக சேரலை, நான் தலைவராகவும் இல்லைன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருங்க. ஏன்னா உறுப்பினராக நீங்கள் சேர்த்துருந்தீங்கன்னா என்னை எடுங்கன்னு சொல்லி ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருங்க. ஏன்னா அஜெண்டா இருக்கு, நான் வேணா அஜெண்டா கொடுக்குறேன், அஜெண்டா படிக்கிறேன்.
இல்லை, ஓகே, நானே சொல்கிறேன் அதுக்கு பதில், நானே அதுக்கு பதில் சொல்கிறேன். அதுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஐயப்பனை கண்டிச்சு நான் வந்து எந்த போஸ்ட்டை வாங்கலை, நான் போஸ்ட் வாங்கின மாதிரி நீங்கள் தீர்மானம் போட்டிருக்கீங்க, அந்த தீர்மானத்தை ரத்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு அது வாட்ஸ்அப்லேயே நான் பதிவு போட்டுட்டேன், வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அதனால் அந்த இஷ்யூ எப்போ முடிஞ்சு போச்சு. நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பதிவு வச்சுன்னு பேசுறீங்க, அது மாரி எந்த ஒரு பதிவு என்கிட்ட கிடையாது.
இன்னி வரைக்கும் இருக்கு சார், அது இன்னி வரைக்கும் இருக்கு, தொடர்ந்து நடைமுறையில இருக்கு. நீங்க நீங்க ரைட் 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 ரைட்டிங்
தீர்மானம் தீர்மானம் வந்து போட்டதை கண்டிச்சு ஐயப்பன் அவர்களுக்கு
நீங்க ரைட்டிங்ல கொடுத்துருங்க. நான் சங்கத்துல தலைவரா இருக்கேன், என்னோட நீ இப்படி பண்ணிருந்தீங்கன்னா தப்புன்னு சொல்லி ரைட்டிங்ல கொடுத்துருங்க இல்லையே.
கோபி சார் இந்த இஷ்யூ முடிஞ்சிடுச்சு. அதாவது ஐயப்பன்கிட்டே பேசி இது மாதிரி ஒரு தீர்மானம் போட்டிருக்கீங்க,
அவர் திருப்பி ரீ அஜெண்டா எதுவும் போடலையே, உங்களை எடுத்துட்டேன்னு சொல்லி எதுவும் போடலையே.
போ அடுத்த மீட்டிங்கில் நான் அந்த அஜெண்டாவை கேன்சல் பண்ணுறேன், ஏதோ ஒரு மிஸ்டேக் அதை எழுதியிருக்காங்க, நீங்கள் மீட்டிங்லேயே வந்து மீட்டிங்லேயே வந்து எனக்கு போஸ்ட் வேணால் நீங்கள் சொல்லிட்டு போயிட்டீங்க. அதையும் மீறி அந்த செயலாளர் ஒருத்தர் எழுதியிருக்காரு, அது வந்து ஐயப்பன் செயலாளர் கிடையாது, எனக்கு தெரிஞ்சு தஞ்சாவூர் வரைக்கும் குமாரசாமி செயலாளர் எழுதியிருக்காரு. அது வந்து நாங்கள் செயல்படுத்த மாட்டோம், ஆனால் நீங்கள் வந்து எங்கள் சங்கத்தில் வந்து கௌரவ தலைவரோ இல்லை கமிட்டி மெம்பரோ இல்லை சாதாரண மெம்பரோ கிடையாது நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லி ஐயப்பன் என்கிட்ட பேசியிருக்காரு.
நன்றி. அப்படி இருந்தா ரொம்ப நன்றி.
இதுக்கு கண்டனமாக அவர்கிட்ட நான் தெரி தெரிவிச்சாச்சு.
ஆனா அது மாதிரி எதுவும் தொடர வேணாம், அதுதான் ஒரு இது. ஏன்னா நம்மளுக்கு வந்து வைரல் வைரல் அசோசியேஷன் அவங்க ஒருத்தங்க தான் நம்ம சங்கத்தை மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து
ஓகே, அஜெண்டா பத்து வந்து மற்ற சங்கத்தோட இணைந்து செயல்படுவதற்கு உறுப்பினர்கள் அனைவரும் வந்து ஒத்துக்காதனால அதை வந்து நம்ம டிராப் பண்ணிடுறோம். அடுத்ததாக சங்கத்தின் பெயரில் அசையா சொத்து வாங்குவது சம்பந்தமாக, அது அசோசியேஷன் பேரில் வந்து சொத்து வாங்கி இடம் வாங்கி ஏக்கர் கணக்கில் அதை வந்து மெம்பருக்கு வந்து நானூறு ஸ்கொயர் ஃபீட்டோ ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டோ பிரித்து கொடுக்குற மாதிரி ஒரு ப்ரொபோசல் பண்ணின்னு இருக்கோம். அந்த இடம் வாங்குறது வந்து பூபால் அவர்களும் நம்ம துணைத் தலைவர் ராஜன் அவர்களும் போய் இடத்த பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு இப்போ நம்ம ஆரம்பிச்சு விட்டாலும் அடுத்த வர நிர்வாகிகள் இதை தொடர்ந்து அந்த இடத்த வாங்கி மெம்பர்களுக்கு அதை வந்து பஞ்சாயத்து அப்ரூவல் வாங்கி அதை வந்து நானூறு ஸ்கொயர் ஃபீட்டோ ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டோ பிரித்து கொடுக்குது. நம்ம இப்போ ஆரம்பித்தாதான் இன்னும் நாலு வருஷமோ மூணு வருஷமோ அதை வந்து தொடர்ந்து செயல்படுத்த முடியும். அசையா சொத்து வாங்கலாம், வாங்க வேண்டாம், வாங்க வேண்டான்றவங்க இங்கே வந்து தாராளமாக அவங்களுடைய கருத்தை சொல்லலாம்.
ஷுவரா வாங்க வேண்டாம் சார். ஏன்னா நம்ம சங்கத்துல ஆஸ் ஆன் டேட் வந்து பதினாறு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ரூபாய் இருக்கு, சரிங்களா? அது இல்லாம எஃப்டியில் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. முப்பது லட்ச ரூபாய் வச்சு ஒருவேளை சொத்தை வாங்கினா கூட எவ்வளோ சொத்து வாங்க முடியும்? மீதி இருக்கிற சங்கத்தோட நடவடிக்கைகள்லாம் பார்க்கணும், சரிங்களா? இப்போ பதினாறு லட்சம், பதினாறு லட்சம் எட்டு லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பர் மாதம் ஆரம்பிச்சாச்சு, டைரி போடணும், அடுத்த பொங்கல் எல்லா செலவுகளும் வரும்.
உறுப்பினரோட இழப்பு நிதிகள்லாம் கூட வரும். ஸோ மொத்தம் இருக்கிறதே நம்மகிட்ட பதினாறு லட்சம். இந்த பதினாறு லட்சத்தை எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வாங்குவீங்க, அதை எத்தனை பேருக்கு எப்பெல்லாம் பங்கு போடுவீங்க, இதெல்லாம் வந்து ஒரு சாத்தியம் இல்லாத. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நம்ம உறுப்பினர்களுக்கு என்னென்ன நல்லது செய்யணுமோ இன்னும் நல்லா செய்யலாம். சொத்துன்றதே வேணாம், அசையா சொத்துன்றதே வேணாம். என்னைக்கு அது என்னைக்கா இருந்தாலும் ப்ராப்ளங்கள் கிரியேட் ஆகும். இன்னைக்கு வரவங்க யார் வேணா வரலாம், என்ன வேணா பண்ணலாம். அதுக்கு பதிலாக சீஃப் ஜஸ்டிஸ் சொன்ன மாதிரி நீங்க ட்ரஸ்ட் ஆரம்பிங்க. ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு அதுல வந்து மெம்பர்ஸை இது பண்ணி அவங்களுக்கு அந்த ட்ரஸ்ட் மூலயமா நம்ம பண்ணலாம். ஸோ இந்த அசையா சொத்துன்றது வந்து இருக்கிற ப இந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம வாங்குறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப சாத்தியப்படாத உண்மை. இருக்கிற காசு எல்லாம் போயிடுச்சுன்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இதை வந்து கொஞ்சம் எல்லாரும் தப்பா யோசனை பண்ணி பேசுங்க. ஏன்னா அது இதுல ஏதாச்சும் பணம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வருது, மாசம் மாசம் மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி இன்ட்ரெஸ்ட் வருது. ஆனா அசையா சொத்து வாங்கி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து லட்சம் ரூபாய் வாங்கி போட்டோம்னா அது பாட்டு அப்படியே தான் கிடக்கும். என்னைக்கா ஒரு நாள் ஏறும், ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஏறும், இல்லைன்னு சொல்ல. ஆனா இப்போ இருக்கிற நம்ம உறுப்பினர்களுக்கு எதுவுமே நல்லது செய்ய முடியாது. இது வந்து ஒண்ணு இருக்கு. இன்னொன்று நம்ம வந்து ஒரு ஒரு ஏக்கர் கணக்கில் வாங்கலாம்னு சொல்றாரு. ஒரு ஒரு ஐம்பது ஏக்கர் கூட வாங்கணும்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம சங்கத்தில் இருக்கிறது வந்து ஆயிரத்தி இரநூறு பேர், அதில் வந்து எஃபெக்டிவாக பணம் கட்டுறது வந்து ஒரு எட்நூறு பேர். அந்த எட்நூறு பேருக்கு எப்படி கொடுப்பீங்க? அந்த மாதிரிலாம் நிறைய டிஸ்பியூட்ஸ் ரைட்ஸ் ஆகும். அதனால வந்து உங்களோட கருத்தையும் நீங்க சொல்லுங்க, என்னோட கருத்தையும் நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஏன்னா இருக்கிறதே மொத்தமே பதினாறு லட்சம் தான். பதினாறு லட்சத்தை வச்சு எந்த காரணத்தையும் எதுவும் பண்ண முடியாது. இருக்கிற காசை வச்சு மெம்பர்களுக்கு என்னென்ன யூஸ்ஃபுல்லாக செய்ய முடியுமோ அதை செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சீஃப் ஜஸ்டிஸ் சொன்ன மாதிரி ட்ரஸ்ட் ஆரம்பிங்க. அதை ஆரம்பிச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆளாக வரவேற்கிறது நானாக இருக்கேன். என்னோட ட்ரஸ்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் டொனேஷனாக என்னோட பத்தாயிரம் ரூபாய் டொனேஷனாக நான் இப்போவே நான் வந்து கொடுத்தேன்.
மரியாதைக்குரிய கோபிநாத் அவர்களுக்கு அசையா சொத்து வாங்க போகிறோம் தான் தீர்மானம் போட போகிறோம். இருக்கிற பணத்தை எடுத்து போயிட்டு அந்த அசையா சொத்து வாங்க போகிறது இல்லை. தீர்மானம் போட்டதுக்கப்புறம் அந்த அசையா சொத்து எப்படி வாங்கலாம்னு அடுத்த ஸ்கீமுக்கு நம்ம போகணும். அதாவது இப்போ இருக்கிற ஹைகோர்ட் ஜட்ஜஸ் கிட்டேயே போயிட்டு இதுமாதிரி நாங்கள் ஒரு ப்ரொப்போசல் எடுத்து வந்திருக்கோம், அதுக்கு தனியாக வந்து இந்த அசட்ஸ் வாங்குறதுக்கு உங்களால் ஏதாவது உதவி பண்ண முடியுமா தனிப்பட்ட முறையிலன்னு சொல்லி அதுக்கப்புறம் யோசித்து அதுக்கு ஃபண்டு ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் அசையா சொத்து வாங்க போகிறோமே தவிர, இப்போ அசையா சொத்து வாங்க போகிறோன்னா இருக்கிற பதினாறு லட்சத்தை எடுத்து போயிட்டு எங்கே இருக்குதுன்னு சொல்லி நம்ம இப்போ தேட போகிறது இல்லை. இது வந்து ப்ரொப்போசல் தான். இன்னைக்கு தீர்மானம் கோபிநாத் சார் நான் சொல்லி முடிச்சிடறேன், நீங்கள் பேசும்போது நான் சைலண்டாக தான் இருந்தேன். அதாவது இது வந்து ப்ரொப்போசல் தான். இந்த ப்ரொப்போசலை வந்து நாங்கள் வந்து நாளைக்கே போயிட்டு இருக்கிற பதினாறு லட்சத்தை போய் இடம் வாங்க போகிறது இல்லை. ஒரு தீர்மானம் போட்டு வச்சுட்டா அடுத்த வர நிர்வாகிகளோ இல்லை இப்போ இருக்கிற நிர்வாகிகளோ இதுக்கு உண்டான வேலையை இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணி இந்த வேலை இவ்வளோ தூரத்தில் இருக்கு, அடுத்து யாராவது நிர்வாகி வந்தீங்கன்னா நாங்கள் இவ்வளோ தூரத்தில் இந்த வேலையை வச்சிருக்கோம், ஃபர்தராக இதை கண்டினியூ பண்ணுங்க நம்ம சொல்லலாமே தவிர இதுக்கு ஃபண்ட்ஸு இதுக்கப்புறம் தான் நம்ம ரெடி பண்ணி எல்லாத்தையுமே பண்ண முடியும். இருக்கிற பணத்தை செலவு பண்ணிட்டு சங்கத்தை நான் வந்து நடத்த முடியாது, அது எல்லாருக்குமே தெரியும். அதனால இது ஒன்லி தீர்மானம் மட்டும்தான் நம்ம போட போகிறோம். இதுக்கப்புறம் இதுக்கு உண்டான ஃபண்ட்ஸை எப்படி கிரியேட் பண்ணுறது வந்து நம்ம யோசித்து அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம போகலான்றது தான் இந்த இதோடைய அசையா சொத்து வாங்குவதற்கு உண்டான ஒரு தீர்மானமாக எடுத்து வர போகிறோம். இது வேற யாராவது அப்ஜெக்ஷன் இருக்குங்களா?
அதான் சார், நீங்க சொன்னதே வந்து ஸ்டார்டிங் என்ன சொன்னீங்கன்னா, பூபாலும் நம்ம துணைத் தலைவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா இடத்தையும் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதனால வந்து என்னன்றது கூடிய விரைவில் பார்க்கலான்றீங்க. அதனால வந்து இருக்கிறத வச்சோ இல்லை வரும்ன்ற ஒரு காரணத்துக்காக ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி போய் சும்மா இருக்கிற காசை போய் ஏதோ ஒன்று வாங்கி போறது வந்து நல்லதில்லை.
ப்ராப்பர்ட்டி வாங்கி வாங்கி போட போறது கிடையாது.
அதனால இல்லை இல்லை அசையா சொத்து வாங்குறத வந்து
இன்னைக்கு இன்னைக்கு போட போற தீர்மானம் அசைய அசையா சொத்து சங்கத்து பேரில் வாங்கப்படும் என்ற தீர்மானம் தான் போட போறோம். இதுக்கப்புறம் தான் அது ஃபண்ட்ஸ் கிரியேட் பண்ணி அதுக்கு உண்டான வேலையை செய்யப்படும். இருக்கிற ஃபண்ட்ஸ் எடுத்துமே நம்ம அதில் போட்டுட்டோம்னா எல்லாமே நம்ம வந்து அப்புறம் சங்கத்தை நடத்த முடியாது. அதெல்லாம் அதுக்கு உண்டான வேலை நடக்கும். இப்ப நடத்தினாலும் அடுத்த வர நிர்வாகி நடத்துவாங்க.
என்னோட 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 இதை பொறுத்த வரைக்கும் வேண்டாம் சார். ஏன்னா அதை வாங்கிட்டு தேவையில்லாம நிறைய பிரச்சனைகள் தான் ஜாஸ்தியாகும். எட்நூறு பேர் ஆக்டிவா கட்டிட்டு இருக்காங்க. அதனால என்னோட இது கருத்து இது. மற்றவங்க கருத்து யாரா என்ன சொல்லுமோ சொல்லுங்க. யாரா ஓணுன்றவங்க சொல்லுங்க, வேணான்றவங்க வேணான்னு சொல்லுங்க, அவ்வளவுதான்.
வேற யாராவது அசையா சொத்து வேணும் வேணாம்னு யாராவது சொல்றீங்களா? எனக்கு ஒண்ணும் இல்லை. இப்போ சங்கத்து சார்பா அசையா சொத்து வேண்டாம், வாங்க வேண்டாம், சங்கத்து பேரில் அசையா சொத்து வாங்குவதற்கு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டாம் அப்படின்றவங்க தயவுசெய்து கை தூக்குங்க. எத்தனை பேர் வரீங்கன்னு பார்ப்போம். அசையா சொத்து சங்கத்து பேர்ல வாங்க வேண்டாம்ன்றவங்க கை தூக்குங்க. எவ்வளவு பேர் ஆக பாராது. நாற்பத்தஞ்சு பேர் வேணாம் கை தூக்கிருக்கீங்க. ஹரி, அதுக்குதான் வரேன். நீங்க இந்த கேள்வி கேட்பீங்க தெரியும், அதுக்குதான் வரேன். கோபி, அதுதான் வரேன். இவ்வளவு கூட தெரியாம வந்து நிற்பேன், அதுதான் வரேன். அதாவது இங்க இருக்கிற இடத்துல வந்து நாற்பத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு வந்து வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மெஜாரிட்டி வந்து அந்த நாற்பத்தஞ்சு பேரை குறிக்கிறதுனால இங்க இருக்கிற ஆளை வச்சு, இங்க இருக்கிற உறுப்பினர் வச்சு மெஜாரிட்டி வந்து நாற்பத்தஞ்சு பேர் குறிக்கிறதுனால நம்ம சங்கத்து பேர்ல சொத்து வாங்குவதை தீர்மானமாக ஏற்றவில்லை என்பதை முழு மனதோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தது சங்கத்துல வந்து நிறைய மூபுல்ஸ் இமூபுல்ஸ் காணாம போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் வருது. ஸோ அது சம்மந்தமாக வந்து கேமரா வைக்கிறதுக்கு சங்கத்துள்ளேயும் சங்கத்துக்கு படிக்கட்டான ரெண்டு கேமரா வைக்கிறதுக்கு வந்து அனுமதி வேணும். ஏன்னா கேமரான்னும் போது இங்கே அனுமதி இல்லாமல் வைக்கக்கூடாது. ஸோ அதுக்கு யாராவது மாற்று கருத்து இருந்தால் சொல்லுங்க. ஆல்ரெடி ஒன்னே முக்கால் ஆயிடுச்சு. ஸோ சங்கத்துள்ள கேமரா வைப்பதற்கு முழு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. உறுப்பினர்கள் தங்கள் வழக்கறிஞரிடம் ஒப்புதல் கடிதம் பெற்று சங்கத்துக்கு வழங்கணும்னு சொல்லிட்டு அடுத்த அஜெண்டா. ஸோ அதை